தலித் மக்கள் மேல தான் அதிகாரப்பூர்வமான எல்லாருமே வந்து அவங்கள வந்து அப்யூஸ் பண்றாங்க, கொலை பண்றாங்க, ஈஸியா நடக்குது. ஆனா வந்து பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய ஜாதி கட்சி தலைவர்களுக்கு மேல யாருமே வந்து அவர் சொல்ற விஷயத்தை வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க நல்ல பாதுகாப்பு கொடுக்குறாங்க, தலித் மக்களுக்கு மட்டும் பாதுகாப்பு இல்லை இல்லாம இருக்குதுன்னு சொல்லிட்டு நெ- நிறைய பேர் சொல்றாங்க. ரஞ்சித் கூட சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
இல்லை, அப்படி நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் தலித் மக்களுடைய தலைவர்கள் பாதுகாக்கப்படலை, மற்ற தலைவர்கள் பாதுகாக்கப்படுறாங்கன்னு சொல்கிறதை ஏற்க முடியாது. இதுவும் இதுக்குள்ள அரசியல் இருக்குது. உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்றது எல்லோருடைய கருத்துமாக இருக்கிறது. நிறைய பின் தகவல்கள் சொல்கிறாங்க. ரெண்டு நாள் தான் ஆயிருக்கு. சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் சரண்டரான நபர்களா? இதெல்லாம் ரொம்ப எளிதில் கண்டுபிடிச்சிடலாம், யாரும் மறைச்சிட முடியாது. ஒருவேளை அவங்களே வந்து நாங்கள் தான் செஞ்சோன்னு சொன்னால் கூட இன்றைக்கு இருக்கிற டெக்னாலஜியில் அந்த ஃபுட்டேஜை வச்சுக்கிட்டு அவங்க தான் இல்லைன்னு நம்மளால் நிரூபிக்கவும் முடியும். ஸோ அப்படின்னால யாரும் அதை மறுத்துட முடியாது. அதனால் இங்கே தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லுவது அது ஒரு அரசியல் தானே தவிர எல்லோருக்குமே பாதுகாப்பு வேணும். அதிலும் குறிப்பாக அவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து தான் சார்ந்திருக்க சமூகத்தில் போற்றப்படுகிற ஒரு நபராக இருந்திருக்கிறார், ஒரு முக்கியமானவராக இருந்திருக்காரு. தன்னுடைய சமூகத்தைச் சேர்ந்தவர்களை கல்வியை நோக்கி வழக்கறிஞர்களாக ஆக்கி இதுபோல பல திட்டங்களை செயல்படுத்தின ஒரு தலைவராக இருந்திருக்கிறார். அவர் பாதுகாக்கப்பட்டிருக்கணுன்றதுல மாற்று கருத்து கிடையாது. நடந்தது ஒரு துயர சம்பவம் தான். ஆனால் அதுக்காக வந்து நம்ம இதை வந்து தலித்தை தனியாக பிரித்து பார்க்கிற அரசியலை நான் செய்ய விரும்பலை.
அதே மாதிரி சிட்டி இந்த விவகாரத்தில் சிட்டி கமிஷனரை சந்தீப் ரத்தோரை மாற்றிருக்காங்க. மாற்றிட்டு இப்போ அருண் வந்து.
அது ஒரு நல்ல நடவடிக்கையாக தான் பார்க்க முடியும்.
இல்ல, அரசு காவல்துறையை மாத்தினா எப்படி அது வந்து சரி வரும் ஆகும்? ஏன்னா கள்ளச்சாராயத்துக்கு பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அரசு நிர்வாகிகள் காவல்துறை மட்டும் தான் மாத்திருக்காங்க. அரசியல்வாதிகள், மாவட்ட செயலர்கள், அது கீழே கூட கிளை செயலர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இங்கேயும் அதே நிலைமை தான் நீடிட்டே இருக்கு. அப்போ அதிகாரிகளை மாத்தினால் மட்டும் நான் சரியாக இருக்குமா?
ஒரு ஒரு அரசு வந்து அதிகாரிகளைத்தான் மாற்ற முடியும். தன்னுடைய கட்சி நிர்வாகிகளை மாற்றுவது, அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை மந்திரிகளை மாற்றுவதெல்லாமே மக்களிடத்தில் இருக்குது. நீங்கள் அடுத்த முறை வாக்கு செலுத்தும் பொழுது அந்த கட்சியை சேர்ந்தவர்களுக்கு வாக்கு செலுத்தாமல் இருக்க வேண்டிய பொறுப்பு மக்களுக்கு தான் இருக்குது. ஒரு அரசு அதிகாரிகளை தான் மாற்ற முடியும். ஒரு தவறு நடந்திருக்கிற இடத்துல வந்து அரசு நேரடியாக போய் கள்ளச்சாராயம் காய்ச்சிச்சு அப்படின்னு சொல்லுவது ஏற்க முடியாது. அரசு வந்து காய்ச்ச சொல்லுச்சு, போலீஸ்கிட்ட நீங்கள் லஞ்சம் வாங்கிட்டு கள்ளச்சாராயம் காய்ச்சுங்கன்னு ஒரு அரசு சொல்லுவாங்களா? ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க சொல்லுவாங்களா? அதில் என்ன வருமானம் வந்துடும்? அப்போ அதெல்லாம் சிறிய அளவில் ஒரு வருமானத்திற்கு ஆசைப்பட்டு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் செய்கிற தவறு. அந்த தவறு செஞ்சாங்கன்னா உடனே அவர்களை வந்து விசாரணைக்கு உட்படுத்தி அவர்களை பணி நீக்கம் செய்கிறது, பணி இடைமாற்றம் செய்வது என்பது சரியான நடவடிக்கை தான். சென்னையில் வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அப்போ உளவுத்துறை தகவல்கள் என்ன சரியானது இருந்ததா இல்லையா, அது பின்பற்றப்பட்டதா இல்லையா? அப்போ கமிஷனர் சரியான நடவடிக்கை எடுக்கலை, வேற ஒரு கமிஷனரை மாற்றுறாங்க. இது சரியான நடவடிக்கை தான். இதையெல்லாம் நம்ம வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. போலீஸை மாற்றினா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், மாற்றலைன்னா என்ன நடந்திருக்கும்? மாற்றலைனாலும் இதே கேள்வி தான் வந்திருக்கும்.
பாருங்க, அவர் மேலே எந்த ஆக்ஷன் கூட இல்லை, இதே கமிஷனர் தான் இருக்காருன்னு. மாற்றியதற்கு பின்னால் என்ன நடக்குதுன்னு இனிமே தான் நம்ம பார்க்க முடியும். இந்த கொலை மட்டுமில்லை, தமிழகத்தில் இதை விட மோசமான ஒரு கொலை நடந்திருக்கு. ராஜீவ்காந்தி அவர்களுடைய கொல்லப்பட்டிருக்கார். ஒரு ஒரு தேசத்தின் தலைவரே வந்து வெடிகுண்டில் கொல்லப்பட்டார். அப்போது அதெல்லாம் இதுதான் முதல் கொலை கிடையாது. இது போன்ற பழனி பாபா கொல்லப்பட்டிருக்காரு, இது மாதிரி நிறைய இருக்கு.
பழனி பாபா பழனி பாபா கொல்லப்பட்டிருக்கிறாரு, ஜான் பாண்டியன்,
பழனி பாபாவுடைய கொலைக்கான குற்றவாளிகள் இன்னைக்கு வரைக்கும் கூட கண்டுபிடிக்கப்படல. இந்த அரசியல் காரணங்களுக்காக இந்த கொலைகள் நடந்துட்டு தான் இருக்குமே தவிர முற்று முழுவதுமாக தடுக்க முடியாதே தவிர கொஞ்சம் பிரிகாஷனாக இருந்திருக்கலாம்ன்றது தான் என்னுடைய கருத்தும் கூட.
ஆனா ஆனா ஆம்ஸ்ட்ராங் வந்து அவர் இறந்துட்டாங்க.
பசுபதி பாண்டியன் கூட கொல்லப்பட்டிருக்காரு.
அவர் இறந்த உடனே அவங்களோட பாதிக்கப்பட்டவங்களும் சேர்ந்து என்ன சொன்னாங்க, எங்களுக்கு ஒரு இடம் கொடுங்க, ஒரு பதவி, அவர் பெரிய தலைவர்ன்ட்டு. ஆனா வந்து அப்ப வந்து போலீஸ்காரங்க போலீஸ் வந்து அடக்குமுறை பண்ணாங்க, அவங்க அடிச்சாங்க. அதே மாதிரி தான் வந்து விக்கிரவாண்டியில வந்து சீமானோட இது நடக்கும்போது அவங்க ஆளெல்லாம் போட்டு திமுக ஆளுங்க அடிச்சாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து எல்லாருமே இன்னைக்கு தலைவர்களாக நிறைய நிரம்பி வழி வழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அடக்கம் செய்யப்படுறதுக்கான இடம், அவங்க கேட்கறதுக்கான உரிமை அவங்களுக்கு இருக்கு. கொடுக்கணுமா வேணாமா, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, நாளைக்கு சட்டம் ஒழுங்குக்கு என்ன பிரச்சனை வரணும்னு முடிவு பண்ணுறது அரசாங்கம் தான். அப்போ அது அரசு தான் முடிவு பண்ணணும். அது ஏன் கொடுக்கல, அவங்க நீதிமன்றத்திட்ட சொல்லிட்டாங்க, நீதிமன்றம் நீங்கள் வந்து வேற ஒரு இடத்துல பண்ணிக்கங்கன்னு சொல்கிறாங்களே தவிர அது குடியிருப்பு பகுதியில் இந்த அடக்கத்தை செய்ய வேணாம்னு அவங்க சொன்னதாக சொல்லப்படுது. இதுக்கு பின்னாடி உள்ளுக்குள்ளே என்ன அரசியல் ஒளிஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் மேற் சொன்ன காரணம் சரியாக இருக்குன்னா நம்ம பார்க்கும்போது ஓகே, சரியான காரணமாக இருக்கும். குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள ஒரு நினைவு மண்டபம் இருந்தால் நாளைக்கு அது ஒரு விழாவாக எடுக்க வரும் பொழுது ஒரு சர்ச்சையை உருவாக்கலாம், அது வேறு ஒரு நபருக்கு. ஏன்னா இப்போ இப்பவும் நடந்துட்டு தான் இருக்குது. ஏற்கனவே மணிமண்டபம் வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதும், இன்னும் நம்ம வந்து தேவர் ஜெயந்தி நடத்தும் பொழுதும், இமானுவேல் சேகரனுக்கு பூஜை நடத்தும் பொழுதும் ஒவ்வொரு முறையும் வருஷம் வருஷம் நம்ம வந்து ஒரு பதட்டத்தை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதன் காரணமாக சொல்லியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேனே தவிர உள்ளே இருக்கிற அரசியல் எனக்கு தெரியல.
சீமானண்ணன்.